எனக்கு இதுவரைக்கும் அப்துல் காதர்லையும் நெருக்கமான தோழர் கிடையாது, அமாவாசையிலையும் நெருக்கமான தோழர் கிடையாது. அதாவது நெருக்கமான நான் சொல்ல வர்றது கருத்து மோதல்கள் செய்து என்னோடு பயணம் செய்கிற நல்ல தோழர்கள் இல்லை. இப்போ அப்துல் காதரில் ஒரு நல்ல கருத்து மோதல் தோழர் கிடைச்சிருக்காரு. இந்த புத்தகத்தை நான் வாசிக்கலை, என்னை அன்னைக்கு வாங்கிட்டும் போகலை. இந்த ஒரு வாரமாகவே நான் ஒரு பொது காரியத்துக்காக அதிகமாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், முடியலை. இப்போ அன்னைக்கு இவரது முகத்தை பார்த்தேன், அவருடைய வார்த்தைகளை பார்த்தேன், அதில் இருக்கிற ஆழத்தை பார்த்தேன். நம்ம உள்ளூர் எழுத்தாளர் ஐயா ஸ்ரீதர கணேசன் வந்திருக்கிற மேடைக்கே நீங்களும் வந்திருக்கீங்க.
இன்னொரு பெரிய விஷயம், ஒரு அந்த நாவலாசிரியருக்கு கைவந்த கலை என்ன, முத்து புல் ஸ்டாப்பே இருக்கா. சில சில வாக்கியங்களில் ஒரு பேரா ஓடிவிடும், ஆனால் படிக்க படிப்பதற்கு அது சோர்வே தரவில்லை. நிறைய. ஆனா இவர் இதில் வந்து எப்படி சொல்ல திறக்க முடியும் எனக்கு தெரியல. சாதாரண நடை, சாதாரண மொழி, சாதாரண மக்கள். அதனால் இனிமே எழுதும்போது அதை கவனத்தில் எடுப்பாரானாலும் அவர் இஷ்டம்.
எழுத்தாளர் முகமது யூசுப் சாருக்கும் வணக்கம். சார் வந்து என்னுடைய கடைக்கு ஒவ்வொரு முறையும் வரும்போது புது புது நாவல்களை கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து அதுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்த ஒரு புத்தகம் தான் அந்த அரம்பைங்கிற நாவல். உண்மையிலே அது பெரிய ஒரு நாவல் தான் சொல்லணும். இதை வாசிக்க வாசிக்க ஒரு நம்ம ஒரு பயணம் பண்ண மாதிரியே இருந்துச்சு. அரம்பைங்கிறது வந்து என்னங்கிறத நான் தேடி வாசிக்கிறதுக்காக பத்து பக்கங்களை புரட்டிட்டு போட்டுட்டு இருந்தேன். இந்த பேச்சு இந்த அத்தியாயத்துல வந்துடாத அரம்பை, இந்த அத்தியாயத்துல வந்துடாத அரம்பை அப்படிங்கிற பார்க்கும்போது பத்தொன்பதாவது அத்தியாயத்துல தான் அந்த அரம்பைங்கிறதுக்கான விளக்கங்கள் வருது. அந்த இதை வாசிக்கும் போது ஒரு நீல நிறக்காரின்னு சொல்லி ஐயா சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கும் போது என்னுடைய கைகளே ஒரு நீல நிறமாக தான் தெரிஞ்சுது எனக்கு, என் பார்வையில. உண்மையிலே சொல்ல போனா நான் ஒரு அவதாராக உருவாயிட்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த நாவல் அந்த அளவுக்கு நம்மளை ஈர்த்து உள்ள கொண்டு போயிட்டு.
வெளிநாட்டில் வேலை செய்கிறதுனால என் வாழ்நாளில் முத தடவை என்னோடய புஸ்தகத்துக்காக ஒரு விமர்சன கூட்டத்தில் நான் முத பேசுகிற முத கூட்டம் இது. அதனால் என்னை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். ரெண்டாவது, இந்த புஸ்தகம் உண்டான விதம், அந்த அதான் அது அது உண்டான விதம்னா அந்த புஸ்தகம் பேசுகிற கருத்தியல் எனக்கு அந்த அதுதான் நான் பேசணும்னு எப்பவும் விரும்புவேன். ரெண்டாவது, அவங்க மற்ற விமர்சனங்களுக்கான கருத்து, இந்த மூணாவது பண்ணிடலாம். நான் வந்து பிரைநகரில் தான் நான் வாழ்ந்ததை வச்சதெல்லாம். படித்தது சுப்பையாத்தலம் ஸ்கூலில், பிரைநகர் டிடிடிஏல உள்ள சத்துணவு பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவனா. அதுக்கப்புறமா ஃப்ரான்ஸு, ஜெர்மன், லண்டன் அங்கெல்லாம் போனேன், அது வேறு விஷயம். ஆனால் நான் வந்தது வந்து தூத்துக்குடி பிரைநகர் ஏழாம் நம்பர் தெருவில் இருக்கிற சத்துணவு பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவன். நான் சுப்பையாத்தில் தான் படித்தேன். இப்போ டென்த்து படிக்கிறப்போ அப்பவுமே, ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஆள், அப்பா எல்லா புஸ்தகங்களும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் அம்மா அதன் மூலமாக மொழியை வளர்த்துக்கிட்டவங்க.
அதனால வீட்டில் நிறைய பைண்டிங் பண்ணி ஃபுல்லாக புக்ஸாக இருக்கும். அப்போ நான் வந்து வாரம் வாரம், அப்போ இப்போ மாதிரி இல்லைல்ல, அப்போ வந்து வாரம் வாரம் புஸ்தகங்களில் வர தொடர்கள் ரொம்ப விரும்பி வாசிப்போம். வேணுகோபாலனோட தென்மேற்கு பருவக்காற்று வந்துட்டு இருந்த நேரத்தில் நான் டென்த்து படிச்சுட்டு இருக்கிறேன். அது வந்து அந்த வாரம், அதான் அந்த கதையில் தொடக்கத்தில் என்ன வரும்னா, ஒரு பருவ வயது குழந்தைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப தூரம் நடந்து போவாங்க. போகிறப்போ ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்குமான ஒரு சின்ன ஈர்ப்பு, அந்த கதை அப்படி தான் போயிட்டுருக்கும். அதில் வந்து அந்த வாரம் என்ன வந்துச்சுன்னா, அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டு பேரும் ஒரு ட்ரெயின் ட்ராக் போகும். அந்த ட்ராக்ல ட்ரெயின் வர்ற நேரத்தில் ரெண்டு பேரும் நடந்துருவாங்க. அதனால் எப்பவும் ட்ரெயின் வருதுன்னா நிற்கிறதுக்காக ஒரு சின்ன ரவுண்டு போட்டிருப்பாங்கல்ல, அதில் இந்த ரெண்டு பொண் அந்த பொண்ணும் பையனும் மாட்டிக்கிடுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே அந்த நேரத்தை நிற்கிறதுல அந்த தவிப்பு அதை எழுதியிருப்பாங்க. அப்படின்னு இப்போ பதினஞ்சு வயசு அந்த நேரத்தை அதை படித்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தானே இருக்கும். அந்த நினப்பில் நான் வந்து எங்கள் வீடு பிரெயினர் இப்போ டென்த் பத்தொன்பதுல இருந்துச்சு. அதுக்கு ஏற்றாப்புல போலீஸ் குவார்ட்டர்ஸ், அங்கே தான் உட்காந்து காலையில் போய் படிக்க போவேன். அங்கே படிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு அதை படிக்கவே தோண மாட்டேங்குது. அன்றைக்கி கிளாஸ் டெஸ்ட்டு படிக்க தோண மாட்டேங்குது. இந்த புக்கு படித்ததே நினச்சிட்டு இருக்கிறேன். அப்புறமா அன்னைக்கு ராஜகோபால் வாத்தியார் இன்றைக்கும் மறக்காமல் சொல்கிறதுக்கான காரணம் இருக்குது. அவர் தான் வந்து class last period history geography period Sindhu சமவெளி நாகரிகம் எழுத சொல்லிட்டார். அவர் வந்து கால்வெல் காலனியில் இருந்தார். அப்போ நான் வந்து மேலே ரெண்டு வரி படிச்சிருந்தேன், அந்த இதில் கீழே ரெண்டு வரி படிச்சிருந்தேன். இந்த மேலே ரெண்டு வரி எழுதிட்டு அதுக்கப்புறமா பிரையநகரில் அன்னத்தாய் டெக்ஸ்டைல் இருந்துச்சு, பொன்ராஜ் சைக்கிள் கடை இருந்துச்சு, மூணாவது ரத்னா பஸ் வரும், அது எல்லாத்தையும் ரெண்டு பக்கத்தை எழுதிட்டேன். எழுதி கடைசியில் திரும்பவும் புக்கில் என்ன இருந்ததோ அதை எழுதி முடிச்சாச்சு. உடனே இவர் வாத்தியார் எல்லா பேப்பரையும் வாங்கினாரு. வாங்கிட்டு அவர் தடவை படித்து வைப்பார். பார்த்து இங்கே வான்னு கூப்பிட்டு பெரம்பு வச்சிருந்தாரு, சாத்தினாரு. ஏன் பேப்பரை மாத்திரம் அப்படியே வாசிச்சுட்டு இப்படி என்னை பார்த்துட்டு கீழே எடுத்து வச்சுட்டாரு. அவன் இன்னைக்கு நல்லா சாத்து நிறைய இருக்குன்னு நினைச்சேன். அவர் எல்லா பேப்பரையும் கொடுத்து முடிச்ச அப்புறமா கூப்பிட்டு கிளாஸ் லீடரை கூப்பிட்டு இங்கே வா, இதை வாசி அப்படின்னாரு. என்னையும் கூப்பிட்டு நெல்லுன்ட்டாரு. நான் ரெண்டு பேரும் நின்று இருந்தோம். அவன் கிளாஸில் ஃபுல்லாக அதை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் கடந்து சிரிக்கிறாங்க. உடனே அவர் எல்லாம் வாசிச்சு முடிச்ச கையை நீட்டுன்னாரு. கையை நீட்டினோடனே அவர் கம்பு எடுத்து ஓங்குனவர் அப்படியே நிறுத்திட்டார். நிறுத்திட்டு நல்லா எழுதியிருக்க போனார். அந்த ராஜகோபால் வாத்தியார் அன்னைக்கு சொல்லலைன்னா அன்னைக்கு இந்த எழுத்தாளர் உண்டாயிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் இங்கே வந்திருக்கும் எல்லாத்துக்கும் இந்த இதுக்கு சிறப்புரையாற்றிய டாக்டர் சூரியகலா அவர்களுக்கும் எம்பி அன்புராஜ் அவர்களுக்கும் பேசிய எல்லாத்துக்கும், குறிப்பாக மூத்த எழுத்தாளர் ஸ்ரீதர் கணேசன் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி கூறியவனாக ஆரம்பம் செய்கிறேன். இந்த கதை எங்கேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா, நான் ஃபாரினில் அபுதாபியில் வேலை பார்க்குறேன். சைட் இன்ஜினியராக இருக்கேன். அதனால் இடங்கள் இடங்கள் மாறிட்டே இருக்கும். அப்போ நான் வேற ஒரு இடத்துக்கு மாறி வந்திருக்கேன். அந்த இடத்துக்கு போகணுன்னா என்னை டெய்லி ஒரு டாக்ஸி டிரைவர் கூப்பிட்டு போகணும். நான் வெளியே வந்து நின்றுருந்தேன். ஒரு ஒரு டாக்ஸி டிரைவர் வந்தார். அவர் வந்தவர் தமிழ் ஆள், அதனால் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் அவர் தமிழ் ஆள்னு எனக்கு தெரியல, நம்ம மல மலையாளின்னு நினச்சிருந்தேன். காரில் ஏறி உட்கார்ந்த அப்புறமா அவருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அவர் பேசுகிறப்போ அப்புறம் நான் தமிழ் ஆள்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவர் பூதபாண்டி ஊர், அவருக்கு சொந்த ஊர். அவர் பேர் சந்திரன். அவர் காரில் முன்னாடி ஒரு யானை வச்சுருந்தார். ஆனால் யானை இருந்தோடனே அவர்கிட்ட கேட்டேன், யானை ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு. யானை ரொம்ப முக்கியம்லா அப்படின்னாரு. அவர் அந்த நாகர்கோயிலுக்கே உரித்தான ஒரு நல்ல ஸ்லாங்கோட அவர் பேச ஆரம்பித்தார். அப்புறம் அவர் டெய்லி என்கிட்ட பேச ஆரம்பித்தார். நான் வந்து எல்லாத்தையும் இன்ட்ராக்ட் பண்ணுவேன்னு நினைப்பேன். அதுதான் ஒரு ஒருத்தன் யாரையாவது எதையாவது கண்டடையணும்னா நீங்கள் பேசணும், பேசலைன்னா கண்டடையவே முடியாது, நீங்கள் சுருங்கி போயிடுவீங்கன்னு நினைப்பேன். அதனால நான் எல்லாத்தையும் பேசுவேன். பால்கார்ட்ட இருந்து எல்லாத்தையும் யார் யார் எனக்கு என்னோட அலைய வரிசைக்கு ஒத்து வர்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் பேசுவேன். இப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், யானையும் பொண்ணும் ஒன்று தானே, பொம்பளையும் ஒன்று தானேன்னாரு. இவர் புதுசாக சொல்கிறாரு, இதை நோட் பண்ணி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு. ஆக்சுவலாக அவரை சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் அந்த அரம்பை நாவலுக்கான துவக்கம். அதாவது யானை எதையுமே மறக்காது அப்படிங்கிறது யானைக்கான ஒரு பெரிய பழமொழி. யானை வந்து எதையுமே எதையுமே மறக்காது. அதனால தான் வந்து இந்த கதையில் வந்து ஒரு ட்ராக் வரும். வந்து ஆரல்வாய் மொழி கணவாய், செங்கோட்டை தே இது செங்கோட்டை கணவாய், தேனி ஆண்டிப்பட்டி கணவாய், பாலக்காடு கணவாய், இந்த நாலும் தான் கேரளாவிலேருந்து இங்கே வர்றதுக்கான பாதை. இப்போ ஆரல்வாய் கணவாய் ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக வர்றப்போ ஒரு அவன் யானை இதில் ஏற்றி வச்சிருவாங்க. பின்னாடி ஒரு சிரியன் வியாபாரி உட்கார்ந்து உட்காந்துருப்பான். அவன் நினச்சிட்டு இருப்பான் அந்த பாகன் தான் அந்த யானையை கொண்டு போயிட்டு இருக்கான்னு. அவன் கொஞ்சம் இருட்டானோடனே பாகன் தூங்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் பயம் வந்துடும், எங்கே போய் சேருவோமோன்னு. அந்த ஆரல்வாய் மக்கள் கணவாய் வழியாக இறங்கி ஏதாவது ஒரு சந்தையில தான் வந்து முதல்ல வந்து நிற்கும். அப்படி வந்து சந் நீங்கள் அந்த இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் பாவூர் சத்தம் ஒரு சந்தை இருக்கும். நீங்கள் அதுக்கு இறக்கத்தில் வந்து நின்னா அது நல்லா அந்தந்த பேர்கள் இன்னுமே இருக்கும். அந்த சந்தையில் வந்து நிற்கிறப்போ அவன் ரொம்ப கோவத்தோட சொல்லுவான், அந்த பாகன் தூங்கிட்டான் வர்றப்போ அதுவாக இருந்துச்சுன்னா. அப்போ அந்த அந்த சந்தையில் உள்ள ஆள் சொல்லுவான், பாகனுக்கு பாதையே தெரியாது காட்டில், யானைக்கு தான் காட்டு தெரியும், யானை தான் ஒன்று கூட்டு வந்துச்சுன்னு. அப்போ யானையை பற்றி அவன் எழுதி வச்சிருப்பான். அந்த குறிப்புகள் எல்லாம் ரொம்ப இதாக சிறப்பாக, அது உண்மையிலே இருக்கிற குறிப்புகள். அப் அந்த அப்போ அவ்வளோ தூரத்துக்கு மற ம ரொம்ப ஞாபக சக்திக்குள்ள ஒரு ஒரு இதோட அவன் வந்து பெண்ணை ஒப்பிட்டு பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா ஒவ்வொரு திணைகள் சார்ந்து கதை எழுதணும்னு விரும்புவேன். ஏன்னா நிலம்தான் எப்போவுமே மாறாதது. நான் சவுதி அரேபியாவில் இருந்தேன், அதனால் பாலை பாளையம் பாளை சார்ந்து மணல் புத்தக்காடு எழுதினேன். அப்புறம் ஈரானில் ஒரு நிலப்பரப்பில் ஒரு ஐலாண்டில் இருந்தேன், அதனால் கடல் சார்ந்து நெய்தல் எழுதினேன். அப்புறம் தட்டப்பாறை அந்த அதில் எல்லா மலைகளும் வரும், அது எழுதினேன். காடு எழுதணும்னு நினச்சப்போ யானையும் பெண்ணும் சேர்ந்தோடனே எனக்கு ரொம்ப குஷியாகிடுச்சு, இதுதான் அதோட கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் அந்த இந்த கதை உருவானது.
அப்படி உருவாகிறப்போ ஒரு ஒரு தேடல் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பாகிங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சேன். ஏன்னா எங்கேயுமே இப்போ யானைக்கான பெண்ணை எங்கேயுமே குறிப்பிடலை, எல்லாமே ஏன்னா ஆண் சமூகம் தானே. அப்போ ஒரு இதோட பின்னை பின்னோக்கி நடந்தனா என்ன வரும், இந்த நிலம் என்ன நிலம் அப்படின்னு சொல்லி தேடுறப்போ இது தாய் வழி சமூகத்தான நிலம் தானே. ரொம்ப நல்லா சொல்லணும் அப்படின்னா எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமின்னு சொல்லி ஒரு படம் வரும். ஏன் அம்மா பேரை பின்னாடி வச்சாங்கன்னா அதில் எம் குமரனை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க, குமரனுங்கிறது ஏன் தேர்ந்தெடுத்தாங்கிறது ஒரு பெரிய குறியீடு. இந்த நிலத்தோட அடையாளம். இங்கே வந்து ஒரு லட்சம் அம்மன் கோயிலை நீங்கள் எடுத்துடலாம், இங்கே ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் சுற்றி வந்தீங்க அப்படின்னா. நான் நிறைய கோயிலுக்கு சுற்றினேன். என் பொண்டாட்டி கூட பயந்தா, தாடி வச்சுட்டு கோயில் கோயிலாக சுற்றுற, பிடிச்சி உள்ள வச்சிட போகிறாங்க அப்படின்ட்டு. அவ்வளோ ஃபுல்லாக அது கொஞ்சம் நிலம் உண்மை, அதை எழுத்துக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சமாக இருக்கணும்னு நினைப்பேன். அதனால் வந்து தேடி தேடி எல்லாத்தையும் எழுதியிருந்தேன். அப்போ அந்த ஒரு தாய் வழி சமூகத்தில் இருக்கிறப்போ ஒரு கதை என்னவா உருவாகும் அப்படிங்கிறது தான் அதோடைய பெண்கள் தான் பெண்கள் தான் அந்த கதையோட முக்கிய கண்ணிகள். ஆண் கதாபாத்திரங்கள் வந்து அதை வந்து நடத்தி கொண்டு போகிறதுக்கான இதாக இருக்கும். ஆனால் பெண் கதாபாத்திரங்கள் தான் முக்கியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்டது. ஆக்சுவலாக பல தெய்வ வழிபாடுகளில் இந்தியா, எகிப்து, கிரேக்கம் மூணும் தான் மிகப்பெரிய அடையாளம். இப்போ எகிப்தில் ஒரு நட்டுன்னு ஒரு ஊரில் ஐஜிஸ்னு ஒரு கோயில், பெண் தெய்வ கோயில் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு வாசகம் எழுதியிருக்கும். அது என்ன எழுதியிருக்கும்னா, நான் எனக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாமே சூரியனால் கொடுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு இன்னையிலேருந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இன உற்பத்திக்கு ஆண் தேவைங்கிறதே அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு கட்டம் இருந்துச்சு. அதனால அவங்க வந்து ஒரு சமுதாய ஒரு தொடர்ச்சிக்கு சங்கிலிக்கு பெண் பெரிய காரணமா இருந்தா, பெண் ஏன் தெய்வமாக்கப்படுறா அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்குல்ல. அப்போ அந்த சங்கிலியில வந்து இதுதான் அந்த உற்ப இந்த இந்த மனித குல தோட்டத்துக்கு ஒரு பெரிய இதா ஆதாரப்பூர்வ ஒரு சூர்தியா இருக்கிறதுனால அவ பெண் வந்து பெரிய ஒரு இதா இருக்கிறாங்க. கலப்பை வந்த அப்புறம்தான் விவசாயமே ஆண்களுக்கானதா மாறும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து பெண்களுக்கு சார்ந்ததாக தான் இருக்கும். அப்படி பெண்கள் சார்ந்து இருக்கிற ஒவ்வொன்றும் அதுக்கப்புறமா ஆண்கள் வந்த அப்புறமா உடல் சார்ந்து அவங்க வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆள் வந்து உடல் ரீதியாக பலமானவங்கிறதுனால அந்த தடம் அந்த இது மாறுது. அப்படி மாறி அப்புறம் இப்போ வந்து அது திரும்ப மாறுது. இப்போ வந்து புத்திசாலித்தனங்கிறது உடல் சார்ந்து கிடையாது, அறிவு சார்ந்து. அப்படிங்கிறப்போ பெண் பெண்கள் உள்ள படிக்க வர்றாங்க, அவங்க எல்லாத்துலேயுமே அவங்க கலந்துக்கிறாங்க, எல்லா விஷயத்துலையுமே அவங்க வந்து அவங்களோட ஒரு ஒரு கண்ணி இருக்குது. அவங்க அது அதில் வந்து முன்னேற்பாடாக நிறைய காரியங்கள் செய்கிறாங்க. அப்படிங்கிறப்போ பெண்கள் பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது எழுதப்பட்டது. அப்புறம் வேற ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ கருத்து அவங்க பேசுனதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த புக்கில் வந்து அட்டைப்படத்தில் வந்து இதில் பெண் இருந்தான். நான் ஆக்சுவலாக இந்த அட்டைப்படம் போடுறப்போ இதுக்கு மேலே நீல நிறத்தில் ஒரு பெண் இருக்கு, அதை அவர் சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் என்ன நினச்சோன்னோ அதை ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு. இதுக்கு மேலே ஒரு அட்டைப்படத்தில் ஒரு ஆக்ரோஷமாக கையில் ஒரு கம்போட இருக்கிற ஒரு பெண்ணை வச்சிருங்க, அது வந்து அதுவும் அந்த நீல நிறம், என்ன நீல நிறத்தில் நீலவேணி, வேணின்னா நதின்னு அர்த்தம், நீலவேணி. ஆக்சுவலாக நீங்கள் வந்து மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நைல் நதி வந்து மேலே போகிறது வேற நைல், இது ஒயிட் நைலு, இது ப்ளூ நைலும். ஆக நீல நதிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய ஆந்த்ரோபாலஜியில் ஒரு பெரிய அடையாளம். அதனால வந்து அதில் ஒரு பெண் வந்து நீல உடையோட ஒரு கம்போட இருக்கணும்னு அவங்க ஒரு பொம்மையை வச்சு கொடுத்தாங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, எடுத்துருங்க, யானையாகவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டேன். அதனால அதான் அதோட காரணம். ரெண்டாவது வந்து எஸ்கர் தட்சன் வந்து ஏழு வால்யூம் எழுதியிருக்காரு. அதாவது இந்திய சாதிகளின் மொத்த எல்லாத்தையுமே தொகுத்து அவர் தான் எழுதினார். அவரோட புஸ்தகங்களை தான் வந்து இந்திய அரசாங்கம் எடுத்து அதை வந்து வழி நடைமுறைக்கு வச்சிருக்குது. அதனால அவர் எழுதுனால அந்த வார்த்தை அதில் யூஸ் உபயோகப்படுத்தப்பட்டு அவர் தான் அந்த இதை இது பண்ணது. அவர் வந்து அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்திய நிலத்தில் இருந்ததுனால சீக்கியம் புத்தம் எல்லாமே இந்து மதத்துக்குள்ள வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது நிறைய பேருக்கு அதே தெரியாது. இந்திய நிலம் சார்ந்து இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் அவங்க அதில் கட்டமைச்சிருவாங்க. அந்த விஷயத்தினால அந்த வார்த்தை அதை எழுதுனது. ரெண்டாவது, நான் ஒரு இதுக்கு கொஞ்சம் ஒருத்தர் முன்னாடி புகழ்ந்தா நல்லா இருக்காது, அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசினா கூட ஒன்றும் தெரியாது. புஸ்தகம் நார்மலாக விவாதங்கிறது இன்னும் ஸ்ரீதர் சார் மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன்னா ஒருத்தனை வந்து இது அது மழுங்கலாயிரும். அப்புறம் இது வந்து சீட்டு விளையாடுறவங்கள பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கையிலையும் சீட்டு இருக்கும், எல்லாராலையும் எல்லாராலையும் விளையாட தெரியுங்கிறது தான் அதோட சாட்சி. ஆனால் நல்லா விளையாடுறவங்க நல்லா திருப்பி சீட்டு போட்டு விளையாடுவாங்க. அது நான் நாலாவதாக சீட்டு விளையாண்டுட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நாள்ல நல்லா விளையாடுவேன்னு நான் நம்புறேன். ஆனால் சீட்டு விளையாடுறத நிறுத்திட்டேன் அப்படின்னா எனக்கு அது வராது. நான் விளையாண்டுட்டே இருக்கணும், விளையாண்டா தான் அதில் வந்து எனக்கான அதில் வந்து என்ன கூர்மைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆணித்தரமாக நம்புறவன். அதனால் அது சொல்கிறது அது ஒரு அவங்க சொன்னது இல்லைன்னா அப்படி அந்த இந்த கூட்டமே நிறைவு பெறாது. யாராவது ஒருத்தர் இன்னும் சொல்லப்போனால் கடற்காகம் நாவலுக்கெல்லாம் ஒரு பொம்பளை வந்து இது நாவலே கிடையாது, நீலாம் ஏன் எழுத வந்த அப்படின்லாம் திட்டிச்சு. அது எல்லா எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறப்போ என்கிட்ட வந்து சுந்தர் சாரும் பிரபாகர் சாரும் கேட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பெண் இருந்தால் கூட்டுவாங்க பேச வைப்போம் அப்படின்னா. நான் சொன்னேன், அது என்னோட புஸ்தகத்தை என்னோட எழுத்தை வாசிச்சவங்களுக்கு என்ன தெரியும், என்னை பற்றி நல்லா தெரியும். அப்போ அவங்க வந்து யூசுப் நல்லா எழுதிடுவார் பாரு, அது முடிஞ்சிடும். என்ன தெரியாதவங்க இந்த புஸ்தகத்தை எப்படி அணுகுறாங்க, இந்த எழுத்தை எப்படி பார்க்குறாங்க. ஏன்னா என் மேலே வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தகவல் சொல்கிறான் கதையில அப்படிம்பாங்க. அந்த தகவல் வந்து அதிகமாக இருக்குது, இந்த தகவலை வெட்டிட்டான் அப்படின்னா இந்த கதை நல்லா இருக்கும். ஆனால் புஸ்தகங்கள்ல நான் அதாவது ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் மாதிரி டாக்கு ஃபிக்ஷன் ஒன்று இருக்குது. அது ஒரு வகை. அந்த டாக்கு ஃபிக்ஷனில் இந்த தகவலை சேர்த்து கதையாக சொல்லுவாங்க. அதை மாதிரியான கதைகள் வந்து ரொம்ப குறைவு. நான் அந்த தளத்தை எடுத்து இயங்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு சொல்லப்பட்டது அதுதான். நான் வந்து எப்படி எழுத வந்தேன் அப்படின்னா, கதை சொல்லின்னு கீராவோட தோப்பல் முகமே மீரான், நம்ம ஐயன் க கழனியூரான், கே எஸ் ஆர் நார்முநாதன், உதயகுமார்னு பெரிய கரிசல் காட்டு எழுத்தாளர்கள் கூட்டத்திலிருந்து எழுத வந்தேன். மொத கதை வள் வள்ளின்னு ஒரு எழுதினேன், ஒரு ஆடு வளர்க்குற பொம்பளை. அதையும் கீரா படிச்சு படிச்சுட்டு நல்லா இருக்கு போடுங்கன்ட்டாரு. அடுத்த கதை பணங்கொட்டை சாமியார், அதையும் படிச்சுட்டு நல்லா இருக்குன்னாங்க. ஆனால் என்னை நேரில் பார்க்குறப்போ நான் ஃபேஸ்புக்கில் வேறு எழுதுவேன், அதாவது வெளிநாடுகளில் போகிறது வைக்கிறது சாப்பிட்றது அதெல்லாம். அப்போ என்கிட்ட நேரில் பார்க்குறப்ப எனக்கு சொன்ன அறிவுரை என்ன அப்படின்னா, இந்த வள்ளி கதை எழுதுறதுக்கு இங்கே ஆயிரம் பேர் இருக்கான், நீனும் அதே வரிசையில் பின்னாடி போய் நிற்காத. நீ நின்ன அப்படின்னா அந்த ஆயிரம் பேரை தாண்டி வர்றதுக்குள்ளேயும் விடிஞ்சிரும். நீ வேற என்னமோ சொல்றிய, இந்த நிலத்துக்கு புதுசாக இருக்காது, அதை நீ எழுது. அது அவரே சொன்னார், பத்து ஒம்பது பன்னெண்டு வருஷம் ஆச்சு என்னோட கதையை வந்து இவங்க அங்கீகரிக்க. அதுக்கு முன்னாடி சுந்தர ராமசாமி இது என்ன வட்டார வழக்கு, இது கொச்சையா இருக்கு, இது கொச்சை தமிழ், இதை வந்து அவருக்கு இஷ்டம் இருந்தால் இடைச்சவல்ல கொண்டு போய் நோட்டீஸ் அடிச்சு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி திட்டுனவர். அதுக்கப்புறமா ஒரு மேடையில் அவரை பாராட்டி பேசினாதான் என்கிட்ட நேரடியாகவே கீரா சொல்லியிருக்காரு. அதனால உனக்கான வாசன் வர்ற வரைக்கும் தான் அந்த எழுத்துக்கு பிரச்சனை. உனக்கான வாசன் வந்துட்ட வந்துட்டேன்னா அவன் அப்புறம் அதை வாசிக்க ஆரம்பிச்சிருவான், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால நீ என்ன எழுதுவியோ அதை எழுது, நீ அதுக்காக வந்து ஃபார்மட்டை மாற்றாத. புதுசாக ஏதாவது ஒரு ஒரு அதாவது நவீனம்ங்கிறது இலக்கியத்தில் அதுதானே ஒரு பெரிய விஷயம். புதுசாக ஏதாவது செய்யணும். நீ புதுசாக ஒரு நிலம் எழுதுற, அதை புது விதமாக எழுதுற, அது அதனால அப்படியே எழுது. உனக்கு உனக்கு சலிப்பு தோணுன்னா அதுலேருந்து மாறலாமே தவிர நீ இதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட அது மாதிரி தோப்பல் முகமது மீரான் பேட்டாவில் இருக்கும்போது பார்க்க போவேன். அப்போ அவர் அதை தான் சொன்னார், எல்லாரும் சாம்பார் சாதம் செய்கிறாங்க, நீனும் அதே சாம்பார் சாதத்தை செய்யாத, நீ வேற ஏதாவது ஃபுட்டு செய், பிடிச்சிருக்கிறவன் சாப்பிடட்டும், பிடிக்காதவங்க அதை விட்டுட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊரில் எனக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் பேசுகிறது உண்மையிலே அது என்ன என்ன யாராவது இன்னும் நல்லா திட்டியிருந்தா கூட நான் உட்காந்துருப்பேன். நான் என்ன அந்த அது என்ன என்ன எந்த விதத்துலையும் பாதிக்காது. நான் எழுதி முடிச்சு எழுதிட்டேன் முடிச்சிட்டேன். எனக்கு அது எந்த எந்த வண்ணதாசன் என்ன சொன்னாருன்னா, நீ இந்த யானையை வரைஞ்சிட்ட, உனக்கு இந்த யானையை வரைஞ்சதுல திருப்தியா அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே. அப்போ விட்டுரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதனால எனக்கு அந்த விமர்சனங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். எனக்கு வந்து தகவலை நான் ஏன் சேர்க்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டோட மாநில விலங்கு என்னன்னா வரையாடுன்னு சொல்லுவாங்க. இங்க வரையாடை பத்தி ஏதாவது ஒரு தமிழ் புத்தகம் எடுத்து காமிங்க பார்ப்போம். இருக்கவே இருக்காது. நீங்க வரையாடுன்னு ஒரு புத்தகத்தை தேடிட்டே இருக்கணும், கிடைக்கவே கிடைக்காது. இவங்க என்ன செய்யறாங்க, அக மனச்சிக்கல் கதைகள்ல ரொம்ப கொண்டாடிட்டு அவங்களோட நிலம் சார்ந்த அந்த ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை கைவிட்டு போயிட்டே இருக்காங்க. அதில் அதை அது பேசுறதே இல்லை. ஏன்னா எனக்கு அது பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆசையாக இருக்குது. அது பதிவு செய்யப்படணும், அது எல்லாத்துலேயும் இருக்கணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். அதனால நான் அந்த தகவலை அதில் சேர்த்து எப்படியாவது இவனை வாசிக்க வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இதனால தான் அந்த தகவலை நான் அதில் கொண்டு வந்து சேர்க்குறேன். எப்போவுமே என் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு தான். நான் பொதுவாக என்ன சொல்லுவார் என்னன்னா, தட்டப்பாறை வாசிச்சுட்டு வண்ணதாசன் என்ன சொன்னாருன்னா, இந்த கதையை ரெண்டு புக்கை ரெண்டாக கிழிச்சிடலாம், ஒன்று கதை, இன்னொன்று இதில் சொல்கிற மேட்டர், இதுவும் வேணும் அதுவும் வேணும். இதை தனியாக கொடுத்துருந்தேன்னா இன்னும் ஓஹோன்னு கொண்டாடி இருப்பாங்க, இதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால வாசிக்க உங்களுக்கு சிக்கலாக இருக்குது அப்படின்னு. எனக்கு அது இதை வாசிக்கணுங்கிறக்காக தான் நான் அதையே எழுதுறேன். அதனால அதை வாசிக்கிட்டோம் அப்படிங்கிற, அது எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அது வாசிக்கிட்டோம். அது கொஞ்ச நாள் ஆனா இந்த ஆக்சுவலாக அந்த ஃபார்மேட்டில் கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க, பாராகவன்ல இருந்து பல பேர் கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான இதில் இது கதையோடு சே கதை வடிவத்தோடு சேர்ந்து வர்றப்போ வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பிடிச்சி போயிடும். பிடிச்சி போயிட்டேன்னா அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் எல்லாரும் வாசிப்பாங்க அப்படின்னு சொல்லி. அது எனக்கு இப்போ வந்து நான் இதில் திருப்தி ஆகிட்டேன் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. சொல்லிட்டேன் அப்படின்னா நான் தோற்று போயிட்டேன்னு அர்த்தம், முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் ஸ்ரீதர் கணேசன் சார் சொன்னதை எல்லாத்தையும் நான் அப்படியே முழுசாக எனக்கான ஒரு கூர்மையான ஒரு இதாக எடுத்துக்கிட்டு பட்டத்திட்டுறதுக்கான செய்வேன். அது அதுக்கு அதுக்காக தான், அதுக்காகவாவது எழுதணும். எழுதி எழுதி பயிற்சியில் வர்றது தான் எதுவுமே அப்படின்னு நினைக்கிற ஆள் இன்னும் சிறப்பாக எழுதுறதுக்கான இது செய்வேன். ஆனால் எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் தூத்துக்குடியில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு, இப்படி ஒரு கூட்டம் கூடுது, இப்படி ஆட்கள் வர்றாங்கங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். உங்களை இந்த மழையும் மீறி இங்கே வந்து எல்லாத்துக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.